பொதுத்தமிழில் 8ஆம் வகுப்பு இயல் 3ல் நோயும் மருந்தும், வருமுன் காப்போம், தமிழர் மருத்துவம், இதில் மொதல் 3 டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக 44 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொதுத்தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. 8ஆம் வகுப்பு இயல் 3ல் நோயும் மருந்தும் இல்லை மொத்தமாக 14 வினாக்கள் தான் இருக்குது. கீழ்கண்டவற்றில் ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று நீலகேசி. கீழ்கண்டவற்றில் ஐஞ்சிறுங்காப்பியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நீலகேசி. சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் நீலகேசி. நீலகேசியானது கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்களை கொண்டது? 10 சருக்கங்கள். நீலகேசியானது கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்களை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. 10 சருக்கங்கள். நீலகேசியின் ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நீலகேசியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா பெயர் அறியப்படவில்லை. தருவுரை சருக்கம் இடம்பெற்றுள்ள நூல் நீலகேசி. உடல் நலம் என்பது எது இல்லாமல் வாழ்தலாகும்? பிணி இல்லாமல். உடல் நலம் என்பது எது இல்லாமல் வாழ்தலாகும்னு கேட்டிருக்காங்க. பிணி இல்லாமல். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனைனா 3. இவை உண்டார் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. இவை கூட்டல் உண்டார், தாம் கூட்டல் இனி என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. தாமினி. பேர்தற்கு அரும்பினி தாமிவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நீலகேசி. பேர்தற்கு அரும்பினி தாமிவை அப்பினி தீர்தற்கு உரிய திரியோக மருந்து இவை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா நீலகேசி. பிறவி துன்பங்களை நீக்கும் 3 மருந்துகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். இதில் அனைத்துமே சரிதான். பிறவி துன்பங்களை நீக்கும் 3 மருந்துகள் எவைனா நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கி இருத்தல், நிழல் இகழும், ஒளி பொருந்திய, பேர்தற்கு அகற்றுவதற்கு, தீர்வனனா நீங்குபவை, உவசமம் அடங்கி இருத்தல், நிழல் இகழும் ஒளி பொருந்திய, பேர்தற்கு அகற்றுவதற்கு. இல்லை ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்ததும் பொறுத்துக. திரியோக மருந்து, மூன்று யோக மருந்து, தெளிவு, நற்காட்சி, திறந்தன, தன்மை உடையன, கூற்றவா பிரிவுகளாக. திரியோக மருந்துனா மூன்று யோக மருந்து, தெளிவு, நற்காட்சி, திறந்தன, தன்மை உடையன, கூற்றவா பிரிவுகளாக. இந்த ஆப்ஷன் வந்து ஏ the answer. அடுத்ததும் பொறுத்துக. பூனாய் அணிகலன்களை அணிந்தவளே, பிணி துன்பம்,
ஓர்தல்,
நல்லறிவு, பிறவார் பிறக்க மாட்டார். பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவளே, பிணி துன்பம்,
ஓர்தல்,
நல்லறிவு, பிறவார் பிறக்க மாட்டார். ஆப்ஷன் வந்து டி the answer. அடுத்தது வருமுன் காப்போம். இதில் மொத்தமாக 16 வினாக்கள் தான் இருக்கு. தேசிக விநாயகனார் அவர்களின் சிறப்பு பெயர் கவிமணி. கவிமணி தேசிக விநாயகனார் குமரி மாவட்டத்தில் எந்த ஊரில் பிறந்தார்? தேரூர். கவிமணி தேசிக விநாயகனார் குமரி மாவட்டத்தில் எந்த ஊரில் பிறந்தார்னா தேரூர். கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? 36 ஆண்டுகள். கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்னா 36 ஆண்டுகள். கவிமணி தேசிக விநாயகனார் இயற்றிய நூல்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல பொருந்தாது எதுனா சங்கோலி. சங்கோலி என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். கவிமணி தேசிக விநாயகனார் இயற்றிய நூல்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை. இதுல பொருந்தாது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. பொருந்தாது வந்து சங்கோலி. கவிமணி தேசிய விநாயகத்தின் மொழிபெயர்ப்பு நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. உமர் கய்யாம் பாடல். மலரும் மாலையும் என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி. நித்தம் நித்தம் என்ற சொல்லின் பொருள் நாள்தோறும். நித்தம் நித்தம் என்ற சொல்லின் பொருள் நாள்தோறும். பேணுவ ஏல் என்ற சொல்லின் பொருள் பாதுகாத்தல். பேணுவ ஏல் என்ற சொல்லின் பொருள் பாதுகாத்தல். நோய் வந்த பின் தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே அறிவுடைமை. நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை எதுன்னு கேட்டிருக்காங்க. நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி. இதில் அனைத்துமே சரிதான். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யாருன்னா கவிமணி தேசிக விநாயகனார். காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார். வையம் போற்ற. நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. நலம் கூட்டல் எல்லாம். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. நலம் கூட்டல் எல்லாம். இடம் கூட்டல் எங்கும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. இடமெங்கும். இடம் கூட்டல் எங்கும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. இடமெங்கும். அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. மட்டு, அளவு, சுண்ட, நன்கு, வையம், உலகம், திட்டுமுட்டு, தடுமாற்றம். மட்டுனா அளவு, சுண்டனா நன்கு, வையம்னா உலகம், திட்டுமுட்டு, தடுமாற்றம். இல்லை ஆப்ஷன் பி, இதுதான் ஆன்சர். அடுத்தது தமிழர் மருத்துவம். இதில் மொத்தமாக 14 வினாக்கள் தான் இருக்குது. நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் சில எவைன்னு கேட்டிருக்காங்க. சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம், அலோபதி மருத்துவம். இதில் அனைத்துமே சரிதான். நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் சில எவைன்னு கேட்டிருக்காங்க. சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம், அலோபதி மருத்துவம். இதில் அனைத்துமே சரிதான். சித்த மருத்துவத்தில் எதிலிருந்து மருந்து தயாரிக்கப்படுகிறது?
மூலிகை, தாது பொருள், உலோகம். இதில் அனைத்துமே சரிதான். சித்த மருத்துவத்தில் எதிலிருந்து மருந்து தயாரிக்கப்படுகிறதுனா மூலிகை, தாது பொருள், உலோகம். இதில் அனைத்துமே சரிதான். நோய் நாடி நோய் முதல் நாடி என்று கூறியவர் திருவள்ளுவர். பழந்தமிழர் அறிந்த மருத்துவ முறைகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம், யோகம் கலைகள். இதில் அனைத்துமே சரிதான். பழந்தமிழர் அறிந்த மருத்துவ முறைகள் எவைனா மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம், யோகம் கலைகள். இதில் அனைத்துமே சரிதான். உடலுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள ஒற்றுமையை கண்டறிந்து உடலில் ஐம்பூதங்களினால் ஏற்படும் மாற்றங்களை விளக்கியவை சாங்கியம், அசீவகம். இல்லை ஏவும் பியும் சரி. ஆப்ஷன் வந்து டி, இதான் ஆன்சர். வேர்பாறு தலைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே என்ற வரியை சொன்னவர் சித்தர்கள். நோய்க்கான காரணங்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. மாறிப்போன உணவு, மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம். இதில் அனைத்துமே சரிதான். நோய்க்கான காரணங்கள் எவைனா மாறிப்போன உணவு, மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம். இதில் அனைத்துமே சரிதான். நலமாக வாழ்வதற்கு எது அவசியமாகும்? சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான தூக்கம். இதில் அனைத்துமே சரிதான். நலமாக வாழ்வதற்கு எது அவசியம்னா சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான தூக்கம். இதில் அனைத்துமே சரிதான். எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்கள் சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு. இல்லை ரெண்டுமே சரிதான். பியும் சியும் சரி. எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்கள் எவைனா சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு. இல்லை பியும் சியும் சரி. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என தொடங்கும் பாடலை இயற்றியவர் திருவள்ளுவர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு எதனை பயன்படுத்தினர்? தாவரங்களை. தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது எதன் நீட்சியாக உள்ளது? உணவின் நீட்சியாக. உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களுள் ஒன்று இரத்த கொதிப்பு. சமையல் அறையில் செலவிடும் நேரம் எதற்காக செலவிடும் நேரமாகும்? நல்வாழ்வுக்காக.